ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டுக்கடை காளான் கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம ஒரு மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அது நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு ஒரு பவுல் அளவுக்கு வந்து காளான் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முட்டைக்கோஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா 3 வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் முட்டைக்கோஸ் வச்சு கேபேஜ் வச்சு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காளான் வந்து சேர்த்து செய்கிறோம். அதனால டேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. மைதா மாவு 3/4 கப்பு, 1/4 கப்பு பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தனியாய்த்தூள். திருப்பி கரைச்சி கடைசி அந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா திக்காக அந்த கிரேவி கிடைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன் கரைச்சி சேர்க்கறதுக்காக வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சோயா சாஸ், 1.5 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கடைசியாக சேர்க்கறதுக்காக கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு முட்டைகோஸை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து காளான் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்து 1.5 வெங்காயம் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மொத்தம் 3 வெங்காயம், இதில் வந்து நம்ம 1.5 வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர், நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் சொன்னேன். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தாளிக்கும் பொழுது சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தெளிச்சிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயில் போட்டு எண்ணெய் காஞ்சதும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்குங்க. நல்லா திருப்பி விட்டு பொரிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வந்து பொரிய ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த கலர் வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரௌனிஷாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த காளான் வந்து எடுத்துடலாம், இல்லைன்னா வந்து தீஞ்சிரும்.
இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது பேட்ச் வந்து போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா பக்கடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மொத்தமாக கொத்து கொத்தாக எடுத்து ஒரு கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அதுக்குள்ளே வந்து வேகிற பக்கடா வந்து தீஞ்சிரும்.
இதை பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு பக்கடா வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். மாறிடுச்சு. இப்போ இதையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எடுத்துடலாம். கலர் வந்த முன்னே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம 1.5 வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கினதும் அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, அடுத்து மிளகாய்த்தூள், அடுத்து தனியாய்த்தூள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே
இது கூடவே சோயா சாஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ், அப்புறம் நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா ஒரு தக்காளி, இதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி உங்களுக்கு சேர்க்கறதுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தக்காளியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு 3 பெரிய தக்காளியாக வந்து அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மசாலாவோட பச்சை வாசனை வரைக்கும் போகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி வந்து திரும்பவும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து கொதிச்சுட்ருக்கட்டும். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உப்பு சேர்த்துக்கலாம்.
கிரேவி வந்து கெட்டியாகிறதுக்காக எடுத்து வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். கெட்டியாகிடும்.
சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கெட்டியாயிடுச்சு. ஆனால் வந்து நமக்கு கொதிக்கணும்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்போவே முதல்ல சேர்க்கறது வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
இதை வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து கெட்டி போட்டுட்ருக்கு. நம்ம வறுத்து வச்சா இந்த பக்கடாவை வந்து நம்ம சேர்த்துடலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து பரட்டிக்கோங்க. ஸோ நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் சேர்த்துடலாம். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த மசாலா பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா எல்லாம் சேர்க்கும் பொழுதே கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் கடைசியாக வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா தெரியுது.
சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டு கடை காளான் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம கடைசியாக வந்துட்டு வெங்காயம் வந்து துவிக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லியையும் துவிக்கலாம்.
ஸோ ரோட்டு கடை காளான் வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. சிக்கன் 65 மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணுறது உங்களோட ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.